அடியார் அனைவருக்கும் வணக்கம். அச்சுததாசர் இயற்றிய அத்வைத ரசமஞ்சரியிலிருந்து ஒரு பாடல். மதிமயக்கத்தால் கயிறு பாம்பு போல் தோற்றமளிக்கிறது. பின்பு விசாரணையால் அது பாம்பு இல்லை, கயிறுதான் என்று தெளிந்த பின்னர் நமக்கு துக்கம் போகிறது. அதுபோல நமக்கு துக்கத்தை தந்து கொண்டிருக்கும் இந்த மாயையாகிய பிரபஞ்சம் ஒருபோதும் உண்மை இல்லை, பிரம்மமே உண்மை. இது விசாரணையின் மூலமாக நமக்கு இது தெளிவாகிறது. இது சத்தியமான உண்மை. அடியார் அனைவரின் பாதம் சரணம். நன்றி.